நாட்டுபற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வடக்கு கரோலினா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆய்வாளர்கள் பூமியிலிருந்து 520 ஒளி ஆண்டுகள் தொலைவில் புதிய கோளை கண்டறிந்துள்ளனர். இந்த கோள் நமது பூமியின் விட்டத்தை போன்று 10 மடங்கும் வியாழன் கோளின் நிறையில் மூன்றில் ஒரு பங்கையும் கொண்டுள்ளது. இந்த கோள் உருவாகி 30 லட்சம் ஆண்டுகள்தான் ஆவதால் இதை முழுமையாக ஆராய்ச்சி செய்தால் பூமி எவ்வாறு உருவாகியிருக்கும் என்கிற புரிதலை நாம் பெறலாம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வாகன உரிமையாளர்களுக்கு பெட்ரோல் விற்பனை நிலையங்களில் 20 விழுக்காடு வரையிலான எத்தனால் கலந்த பெட்ரோல் மட்டுமே எண்ணெய் நிறுவனங்களால் EPMS என்ற பெயரில் விற்பனைக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. எனவே தங்கள் சேமிப்பு கலன்களில் டேங்கில் தண்ணீர் போகாமல் கவனமாக பராமரித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எத்தனாலுக்கு தண்ணீரை ஈர்க்கும் சக்தி உள்ளதால் மேற்படி எத்தனால் கலந்த பெட்ரோலில் தண்ணீர் புகுமேயானால் எத்தனால் முழுவதும் தண்ணீராக மாறி அந்த தண்ணீர் தங்கள் வாகனத்தை இயக்கும் போது தேங்கியுள்ள தண்ணீர் முதலில் இன்ஜினில் நுழைவதால் வாகனம் பழுதடைய நேரிடும். மழைக்காலங்களில் தங்களது வாகனங்களை கவனமாக பராமரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பெட்ரோலிய விற்பனையாளர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. கீழசீவல்பட்டி மாத்தூர் கண்ணூர் பிரிவை சேர்ந்த முத்துக்குமார் உதயம்மை புதல்வி தைலாஸ்ரீ திருக்குறள் முற்றோதல் போட்டியில் கலந்து கொண்டு 1330 திருக்குறள்களையும் மனப்பாடமாக ஒப்புவித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் விருதும் ரூபாய் 15,000 பரிசும் பெற தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் சார்பாக வாழ்த்துக்கள். தமிழக பிராமணர் சங்கம் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்மல் ராமகிருஷ்ணன் தலைமையிலான குழுவினர் சென்னை தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து 6 கோரிக்கைகளுடன் மனு அளித்தனர். கேரளா மாநில வயநாடு லோக்சபா தொகுதிக்கான நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா வெற்றி பெற்றார். இந்நிலையில் நேற்று காலை டெல்லி ஜன்பாத் இல்லத்தில் தாய் சோனியாவிடம் ஆசி பெற்று சகோதரர் ராகுலுடன் ஒரே காரில் பயணித்து முதல் முறையாக எம்பியாக பதவியேற்க பார்லிமெண்ட்டுக்கு வந்தார். கோவை நெடுஞ்சாலைத்துறை சார்பாக கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்ட பொறியாளர் ஞானமூர்த்தி அவர்கள் தலைமையில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் காலாண்டு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அரசின் பதிவு பெற்ற கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய மாநில செயலாளர் JM Hussain அவர்கள் கலந்து கொண்டார். கூட்டத்தில் மேம்பால கட்டுமான பணிக்காக அகற்றப்பட்ட மின் கம்பங்கள் மீண்டும் வைக்கப்படாதது, நெடுஞ்சாலை பகுதிகளில் ஏற்படும் குண்டும் குழியும் சரி செய்யாமல் இருப்பது, ஒரு சில இடங்களில் நெடுஞ்சாலையில் ஒரு சில அறிவிப்புகள் இல்லாதது பற்றி பேசப்பட்டது.
இந்த குறைகளை அந்த பகுதி அதிகாரிகளுக்கு தெரிவித்து பொதுமக்கள் நலனுக்காக மீண்டும் அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமென கோட்ட பொறியாளரிடம் கோரப்பட்டது. திண்டுக்கல் சிலுவத்தூர் சாலையில் ராஜகாப்பட்டி அருகே உள்ள லட்சுமி நாயக்கன்பட்டி சாலையில் தேங்கிய மழை நீரை அகற்றக் கோரியும் குண்டும் குழியுமான சாலையை சீரமைக்க கோரியும் அப்பகுதியினர் சாலையில் தேங்கிய மழை நீரில் குளித்து போராட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டன்பாளையத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை, தாய், மகன் என 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த தெய்வசிகாமணி, மனைவி அலமாத்தாள், மகன் செந்தில்குமார் ஆகிய மூவரும் இன்று நள்ளிரவில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர். கொலை செய்துவிட்டு 8 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.